நான் வரக்கூடாதுன்னு சொல்லலை. நீ அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இதிலிருந்து விடுபட்டு போய் பத்தாண்டு காலம் மக்களை சந்தித்து மேடைகளை பார்த்து அதுக்கப்புறம் தான் வரணும். ஓவர் நைட்லேயே குடி இல்லை. இப்போ தான் வந்தோம்னா ஓவர் நைட்டில் குடி வீட்டிலேருந்து ரயில் ஏறும்போது நடிகை நாய் குடி ஆகலாம் குடியே அடையாளத்தோடு வர்றீங்க, அது அட்டையில் போட்டுருவீங்க. இவருடைய இது அடுத்த பிரவேசம் அரசியல் பிரவேசம் வச்சு அப்படின்றீங்க. பாவம் சார் தமிழ், தயவு செய்து ப்ளீஸ். போனோடனே அவனை கூப்பிட்டு சும்மா தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு நீங்கள் எப்பொழுது நான் எப்பொழுது வருவேன் என்று சொல்ல முடியாது, வருவலாம் வரலாம், இருபது வருடமாக இதையே சொல்லி கொண்டிருக்கணும் ஒருத்தர் கேட்க வேண்டியது. அவர் வந்து என்னன்னு சொல்லி what is this? நிறைய பேர் சார், ஏழு எட்டு பேர் இருக்காங்க சார். ஆச்சரியமாக how they டிட்னு ஒன்றும் இல்லை. இந்த இப்போ இந்த மெட்ராஸ் பண்ணாங்க ரஞ்சித் அட்டகத்தி பண்ணாங்க. அட்டகத்தியும் பார்த்து பிடிச்சி, ஆனால் ரஞ்சித்துன்னு பாராட்டியிருக்கேன், மறந்துட்டேன். இந்த படம் பார்த்து மெட்ராஸ்னு ஒரு பேரை வச்சு இந்த படம் கமர்ஷியலாக அந்த பையனை வண்டர்ஃபுல்லாக பண்ணுறேன், அன்பிலீவபிள். அதே மாதிரி அவங்க பீட்சா டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ், அவங்க என்னை பிரமிக்க வச்சிருக்காங்க. இவர் சூதுக்கு போங்க நம்ம என்னை பிரமிக்க வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் என்னை ஆச்சரியப்பட வச்சுருக்காங்க. ரொம்ப ஆச்சரியம். இன்றைக்கி இந்த way of the film making ஸ்டைலே மாறி இருக்கு. இல்லை அவங்களாம் அடாப்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அடாப்ட் பண்ணால் கூட ஒரு நாகரிகமாக பண்ணுறாங்க. சரி, முழுசாக இல்லை, உங்களை அந்த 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 ஆர்ட்டை கொண்டாங்க முழுசாக அப்படியே அடிக்கலை, இல்லை லிட்டில் பிட். கதை சொல்வது என்பதை நான் எங்கேயோ கேட்டது, நீங்கள் எங்கேயோ கேட்டது, எங்கேயோ பாதிப்பு தானே. அதுபோல் அவர்கள் பார்த்த படங்களுடைய பாதிப்பு அதில் இருக்கும். ரீசெண்டாக இங்கே ரசித்தது தனுஷ் பயணம் தான். I like the பாய். இந்த சினிமாத்தனம் இல்லாமல் எந்த ஒப்பனையும் இல்லாமல் ரொம்ப இயல்பாக என்னை பாதித்தவன் தனுஷ் தான். ஹீரோயின் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாரும் they are coming and singing and going. இதுதான். இதில் ஒரே குறிப்பிட்டு சொல்றதுக்கு ஒரே ஒரு பொம்பளை எனக்கு தெரிஞ்சு நயன்தாரா ஒரு கிளாமராக இருந்தால் கூட, என்னதான் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்தால் கூட, பெர்ஃபார்மன்ஸில் மட்டும் நுணுக்கமான ஒரு இதாக நான் பார்த்தது நயன்தாரா.
இந்த விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி நமக்கு கதை கிடைக்காம போயிடுச்சு. கதைங்கிறது சமூகம் சார்ந்தது. ஒரு ஊர்னா உறவு முறைகள், கூட்டு குடும்பம்னு ஒன்று இருந்தது. கூட்டு குடும்பம் இருக்க வரைக்கும் எவன் கல்யாணம் முடித்தாலும் அவன் மருமகன் அந்த வீட்டில் தான் இருந்தாங்க. மூத்தவன் கல்யாணம் முடிச்சோம்னா அண்ணின்னும், அப்புறம் இன்னொன்று கல்யாணம் அவனு சின்ன அண்ணி வந்துட்டாங்கன்னும், ரெண்டு பேரும் புரிஞ்சு போகிறது கிடையாது. அவளுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ இந்த வீட்டுக்குள்ளேயே பதிந்து கொள்வார்கள். புழுக்கத்தை கூட மெல்ல பக்கத்து வீட்டுக்காரிட்ட பரிமாறிக்குவார். இது இந்த டிவி இல்லாத வரைக்கும் நிகழ்வுகள் ஒரு மாதிரியாக இருந்து, அதாவது புரணி பேசுறதுன்னு சொல்லுவோம், இல்லை சாயங்காலம் ஆச்சுன்னா அந்த வீட்டுக்காரி இந்த வீட்டுக்கு மூணு வீட்டுக்காரி உட்காந்து பேசுவோம். அதில் ஒருத்தர் ஓடி போயிட்டாலாம் இல்லை, கதைகள் நிறையா இருக்கு. இப்போ வர்றவங்கெல்லாம் பக்கத்தில் ஒரு ஃபைலை வச்சுன்னு அவன் கதையை பண்ணி அவனே வர்றான். அந்த ஏன் கதை கிடைக்குதுன்னா, சினிமா பார்த்து சினிமா எடுத்தால் கதை வராது. வாழ்க்கையை பார்த்து படம் எடுப்பது வேறு, சினிமாவை பார்த்து சினிமா எடுப்பது வேறு. நான் கொரியன் ஃபிலிம் பார்க்குறேன், இத்தாலி ஃபிலிம் பார்க்குறேன், ஜப்பான் ஃபிலிம் பார்க்குறேன், கல்ச்சர் மிக்சடாக இருக்குது, உணவு யூனிவர்ஸ்லாம் ஒன்றா இருக்குது. ஆனால் கூட பாதிப்பு அங்கேருந்து வர்றதுனால நான் என் சொந்த கிளேசங்களை சொந்த என்னுடைய வக்ரங்களை சொல்ல முடியலை. கிரியேஷனுங்கிறது ஒன்றுமே இல்லை, இது அடாப்ஷன், இது இது வந்து சூஸிங் the things. அப்போ வந்து அவன் கிரியேட் பண்ணுவான். இப்போ சூஸ் பண்ணுவான் கதையை கிரியேட் பண்ணும்போது இப்போ இங்கேருந்து அதான் மியூசிக்கே என்னங்கிறீங்க, மியூசிக்கே இதில் கொஞ்சம் பிடிச்சி அதில் கொஞ்சம் பிடிச்சி manipulation. Creation is something different. Ilaiyaraaja is a creator, is not a manipulator. But இன்னைக்கு வந்தவங்க நான் குறை சொல்ல, there's a manipulating, they easily available, that's why they are doing, they are அந்த அந்த பாதையில் போயிட்டு இருக்காங்க. ஃபேஸ்புக்கெல்லாம் நான் போகிறதில்ல, பசங்க சொல்லுவாங்க, எல்லா நியூஸும் என்கிட்ட சொல்லிடுவாங்க. அது ஆனால் நான் அதில் போனேன்னா நான் என் கருத்துக்களை சொல்ல வேண்டியிருக்கேன். நான் இப்போ பேசுகிற இன்டர்வியூ எப்பவும் கொடுத்து கூட தப்பிச்சுக்கலாம். ஆனால் தினம் தினம் நான் கருத்து சொல்ல ஆரம்பிச்சேன்னு வைங்க, தினம் தினம் ரொம்ப வாங்கிட்டு வந்துடுவேன். அதனால் ஃபேஸ்புக்கெல்லாம் போகல, வாட்ஸ்அப்பில் போவேன், எனக்கு வர இதை பார்த்துக்குவேன். இந்த மாதிரி கொஞ்சம் வாட்ஸ்அப் மட்டும் கொஞ்சம் தெரியும். அது கம்ப்யூட்டரில் எங்கேயா போனால் கூகுளில் சர்ச் பண்ணி ஏதாவது சில விஷயம் தெரிஞ்சுக்குவேன். இதுக்கு மேலே போனேன்னு ரொம்ப அறிவாளியாக அங்கேயே உட்கார வச்சிரும், என்னை வந்து முடமாக்கிடும். அதனால் தேடுறதுக்கு பத்து கோழியை வச்சுருங்க, தேடிங்க அப்படின்னு நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம்.